வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் ஒன்பது பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமி நன்னாளிலே நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நமது சேனலிலே வசந்த பஞ்சமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்கின்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டுள்ளோம். அந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தை மாதம் ஒன்பது பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தி மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பௌஷ்ய புஷ்ய மாசே மகர மாதம் தை மாதம். சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி நாற்பத்தைந்து நாழிகை முப்பத்தி மூன்று வினாடி பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய ஸ்ரார்த்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பறவைகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் ஸ்ராத்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய ஸ்ரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய நமது பித்திருக்களுடைய கர்மாக்களாகியவற்றை எப்படி எதை மையமாக வைத்து செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும். அந்த தமிழ் மாதத்தை அதை மையமாக வைத்துத்தான் வருஷா வருஷம் தாங்கள் தங்களது பித்திருக்களுக்கு கர்மாவை செய்ய வேண்டும். இந்த விஷயமானது வெறும் பித்திருக்கர்மாவுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற விசேஷங்களுக்கு சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதம்தான் பொருந்தும். ஆனால் அதே சமயம் ஒரு தமிழ் மாதத்தில் இரண்டு அமாவாசையானது வருமேயானால் இரண்டாவது அமாவாசையைத்தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வருஷம் முழுவதும் தங்களது பித்ருக்கள் மரணமடைந்த இறந்த அதே மாதத்தில் அவர்கள் எந்த திதியில் இறந்தார்களோ அந்த மாதத்திலே தான் அந்த திதியில் வரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், பதினெட்டு நாழிகை ஐம்பத்தி ஒரு வினாடி, பிற்பகல் இரண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், நாள் முழுவதும் உத்தரட்டாதி நட்சத்திரமானது இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் தை மாதத்தில் பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது வசந்த பஞ்சமி.
இன்றைய ராகுகாலம் காலை பதினோரு மணி பத்து மணி நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி நாற்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி பத்து நிமிடம் வரை. நல் குளிகை காலமானது காலை எட்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி நாற்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை. சுக்கிரன், புதன், சந்திரன் ஹோரைகள். காலை பதினோரு மணி பத்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ஆஸ்லேஷா நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி முதல் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.